ஆ வரலாம் சார், கிட்ட வாங்க, கிட்ட வரலாம் சார். மைக் எங்கே சார்?
வழக்கமா சொல்ற வார்த்தையா இருந்தாலும் பெரும் இழப்புன்றது வந்து மரபுக்காக இல்லாம உண்மையாவே ஒரு பெரிய இழப்பு. முதல்ல எங்க சங்கத்தினுடைய ஒரு எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி மெம்பரா எங்களுடைய எங்களுடைய நடிகர் சங்கத்தினுடைய ஒற்றுமையை வந்து எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து வச்சதுல அவருடைய பங்கு பெரும் பங்கு உண்டு. பல முக்கியமான பிரச்சனைகள் வந்து எழும்போது ரொம்ப அறிவார்த்தமா உட்கார்ந்து அதுக்கான முடிவுகளை வந்து தந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த தலைமுறைக்கும் போன தலைமுறைக்கும் வந்து அந்த பழைய வரலாற்றை கடத்துற ஒரு பாலமா, ஒரு லைப்ரரியா அவர் இருந்திருக்காரு. பியு சின்னப்பா காலத்துல இருந்து எம்ஜிஆர், புரட்சி திலகம், நடிகர் திலகம் அவங்களுடைய கதைகள் வந்து கமல் சார், ரஜினி சார்ல இருந்து விஜய், அஜித்ல இருந்து எல்லாருடைய தரவுகளையும் அவர் வந்து அப்படியே சேர்த்து வச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா சொல்வார். அவர் உட்காந்து கேட்கறதுக்கே எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு ஹிஸ்டரி புக்கை படிக்கிற மாதிரி இருக்கும். ஆஹ் அவருக்கு தெரியாத சப்ஜெக்ட் இருக்குமான்றது தெரியல. ஏன்னா எதை பத்தி பேச்ச ஆரம்பிச்சாலும் அதை பத்தி அவர் வந்து அவ்வளோ அழகா விளக்கி ரொம்ப சிரிக்க சிரிக்க சொல்லுவாரு. ஆஹ் ஆனா ஒரு அவர் வாத்தியாரா இருந்தாலும் வாத்தியார் மாதிரி பேசி போர் அடிச்சதே கிடையாது. அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வாத்தியார் கிட்ட படிச்ச மாணவர்கள்லாம் ரொம்ப பாக்கியமானவங்க. நாங்களும் அவருடைய மாணவர்கள் தான். ஆஹ் இந்த இழப்பை எப்படி ஈடு செய்ய போறோன்றது வந்து பெரிய கேள்விக்குறி. ஆஹ் ஆனால் அவருடைய இழப்பை ஈடு செய்வதற்காக நாங்கள் வந்து ஒரு காலடியாவது எடுத்து வைப்போம். அவர் பெற்ற அறிவை கொஞ்சமாவது ஒரு ஃப்ராக்ஷனாவது நாங்கள் வந்து அவரை இழந்து வாடுற நண்பர்கள், கூட இந்த திரைப்பயணத்துல பயணிச்சவங்க, குடும்பத்தார்கள், மகன்கள், மகள்கள் எல்லாருக்கும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பாக ஆழ்ந்த ஆழ்ந்த அனுதாபங்கள். அவர் மறைஞ்சு போனதா நாங்க நினைச்சுக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளோ அற்புதமான தருணங்களை வந்து எங்ககிட்ட அவர் போயிட்டாரு. அதை நினைச்சு நினைச்சு நாங்க சந்தோஷப்பட்டுக்கணும் துக்கத்தை விட.
கார்டு.